Hi, hello, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ ஹோண்டா எஸ்எஸ் பெயிண்டிங்காக பிரித்து வச்சிருந்த வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோ ஹோண்டா எஸ்எஸ் வந்து பெயிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கடையிலே ஓன் பெயிண்டிங் பெயிண்டிங் நான் தான் பண்ணது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அவுட்லுக்லாம் நல்லா இருக்குங்களா? நம்ம கடை வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மருவத்தூர் பக்கத்தில் ஒரத்தி இதில் இருக்குது. நம்ம ஷெட் வந்து ஒர்க் ஷாப்பு. வெல்டிங் இருக்குது நம்மக்கிட்ட, வாட்டர் வாஷ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் நம்மளே பண்ணுறோம். B S six vehicle sensor work எல்லாமே நம்ம பார்த்து கொடுக்குறோம். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மை சேனலை. Thank you friends.